அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் ஜூன் மாதத்திற்கான துலாம் ராசிக்காரர்களுக்குரிய பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில வருடத்தினுடைய 6வது மாதம் அப்படின்னு சொன்னால் ஜூன் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜூன் மாதமானது குரோதி வருடத்தின் வைகாசி மாதமும் ஆனி மாதமும் இணைந்து வரக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, சுப பலன்கள் கிடைக்குமா, இல்லை அசுப பலன்கள் கிடைக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும், யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அனுசரணையாக நடந்து கொள்ளணும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை ஜூன் மாதம் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கப்பெறப்போகிறது. உங்களது கடந்த கால முயற்சிகளுக்கு இப்பொழுது ஒரு நல்ல பலன் கிடைக்கப்பெறுவீங்க. பிறரை மதித்தும் அனுசரித்தும் போகக்கூடிய உங்களுடைய குணம் பணியிடத்தில் அங்கீகாரத்தை பெற்று தருங்க. உங்களிடம் நேர்மறை எண்ணங்கள் குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரிக்கும். சமூக சேவை செய்கிறதுல நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வமும் பங்களிப்பும் சமூக வட்டத்தில் உங்களுடைய புகழை அதிகரிக்க செய்யுங்க. இந்த மாதம் நீங்கள் அதிக பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு காரணம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது அதிகபட்சமாக இருக்கக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆன்மீக ஆர்வம் அளவில்லாத மன நிறைவை உங்களுக்கு தருங்க. சிலருக்கு பல புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் காதல் உறவுல குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. பிறரிடமிருந்து பெறக்கூடிய சில தவறான தகவல்கள் இதற்கு காரணமாக அமையக்கூடும். அதனால எந்த பிரச்சனை எழுந்தாலும் அவற்றை பற்றி உங்களுடைய துணையுடன் நீங்க நேரடியாக மனம் விட்டு பேசுவது அவசியங்க. இது உங்களுடைய காதல் வாழ்க்கையை சீராக்கி மேம்படுத்தும். மற்றபடி உங்களுடைய அன்றாட வாழ்க்கை அமைதியாக செல்லும். வாழ்க்கை துணையுடனும் குடும்பத்தினருடனும் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. வாழ்க்கை துணையை தேடுவதற்கு அதிக முயற்சிகள் செய்வது அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்க.
அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது நன்றாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். சந்தை முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். உங்களில் சிலர் ஆச்சரியகரமான வகையில் லாட்டரிகளில் பணம் வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மூதாதையர்களின் சொத்து அப்படி இல்லைன்னா அதன் மூலமாக செல்வம் வந்து சேரலாம். ஆனால் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பணித்துறையில் எழக்கூடிய சவால்கள் நீங்கள் வெற்றிகரமாக எதிர்கொள்வீங்க. உங்களுடைய அறிவுத்திறனும் கடின உழைப்பும் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வகையில் இருக்கும். சக ஊழியர்களுக்கு நீங்கள் உதவிகரம் நீட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிறுவன இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் நேர்மையுடனும் முழு நம்பிக்கையுடனும் உழைப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நடவடிக்கைகள் பலவற்றை நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இதற்கு உரிய ஊக்கமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுடைய முயற்சியினால் வெளிநாட்டில் இருந்து ஒரு திட்டத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பன்னாட்டு நிறுவனங்களுடன் தொழிலில் ஈடுபடக்கூடிய சாத்தியமும் இருக்கு. இவற்றுக்கு தேவையான ஆதரவும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குறித்த நேரத்தில் பணிகளை செய்து முடிப்பதற்கான தேவையான ஊழியர்களை இப்பொழுது நீங்கள் வேலையில் அமர்த்துவது அவசியங்க. இலக்குகளை நீங்கள் எளிதாகவே எட்டி விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அனுபவம் காரணமாக சில நிறுவனங்கள் அப்படி இல்லைன்னா அமைப்புகளுக்கு ஆலோசகராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இதை ஏற்றுக்கொள்வது நலம் பயக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவுடன் வேறு சில முக்கிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து காணப்படும். இது பார்த்தீங்கன்னா உடல்நிலை குறித்த சிறு பிரச்சனைகள்ல இருந்து விரைவான நிவாரணம் அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீரிழிவு நோயும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் மருத்துவர் பரிந்துரைத்த உணவை உட்கொள்வது நன்மையை தரும். நல்ல ஆரோக்கியத்துடன் காலம் அமைதியாக கழியக்கூடிய மாதமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சராசரியான காலகட்டமாக இருக்குங்க. அதீத நம்பிக்கை காரணமாக நீங்கள் சில தவறுகளை செய்யலாம். பாடம் தொடர்பான சில குழப்பங்களால் உங்களுடைய உயர்கல்வி பாதிக்கப்படலாம். அதனால் பாடங்களை சரியாக படித்து முடிப்பதற்கு நீங்கள் கூடுதல் நேரம் செலவிடுவது அவசியம். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சவால் நிறைந்ததாகவும் காணப்படலாங்க. எந்த விஷயம் எப்படி நடக்கிறது அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் தெரியாது. சில நேரத்தில் மன அழுத்தம் அப்படி இல்லைன்னா தாமதம் இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு அதை தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாகவும் மாதமாகவும் இருக்குங்க. சிக்கலை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முடிவில் இருந்து நீங்கள் ஒரு நிதானமான போக்கை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுத்து விடக்கூடாது. அவ்வாறாக எடுக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழலாம். ஆனால் பெரிதளவில் இருக்காது. இருப்பினும் அதை நீங்கள் சுமூகமான அணுகுமுறையால் தீர்த்து கொள்வீங்க. அதே சமயம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கிறதுல கவனம் செலுத்துவது நன்மையை தருங்க. அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்களாக திகழ்வீங்க. இந்த மாதம் கஷ்டம் நீங்கி சுகம் உண்டாக பெறும். பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக மறைய ஆரம்பிச்சிடும். உங்களிடம் பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாக்கு வன்மையால காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு உருவாகலாம். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால அவ்வப்போது சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்படதான் செய்யும். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலனாலும் லாபம் குறையாம இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாம உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறையும் காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி கிடைக்க பெறுங்க. மற்றவர் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்க பெறுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறும். முக்கிய நபர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால தேவையான உதவி கிடைக்க பெறுவீங்க. எந்த தடைகளையுமே தாண்டி எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவீங்க. மனதுல மகிழ்ச்சி உண்டாக பெறும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாக பெறும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்து முடிவீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. அதே மாதிரி இந்த மாதம் கடன் பிரச்சனை தீரும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். எதையுமே நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையலாம். பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
மற்றவர்களுக்காக உதவி செய்யும் பொழுது வீண் பழி சொல் கேட்க நேரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். உடல் சோர்வு அவ்வப்போது ஏற்படும், பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி நிலைத்து நிற்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலன்களை தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு எப்பொழுதுமே வேண்டாங்க. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக மறைய ஆரம்பிச்சிடும். பெண் நண்பர்களிடம் மிகவும் கொஞ்சம் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் பழக பாருங்க. அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் இழுபறியான நிலை காணப்படலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டு வர பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரச்சனைகள் அனைத்துமே தவிர்க்கப்படும்.